Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
விஜய் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டை வச்சுக்கிட்டு பண்றவர் இல்லை. அவரால் ஒரு திருக்குறள் சொல்ல முடியும், அவரால் ஒரு இங்கிலீஷ் கோட் கொடுக்க முடியும், அவரால் ஒரு 1.5 நிமிஷம் தடையில்லாமல் இங்கிலீஷை பியூட்டிஃபுல்லாக ஸ்பீச் டெலிவரி பண்ண முடியும். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. புதுசு என்னங்கிறது மட்டும் தான் தனி.
தமிழ்நாடுங்கிறது ஒரு தனித்துவமான மாநிலம், நிறைய பேருக்கு வந்து தண்ணி காட்டிய மாநிலம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
என்ன வகையில்
அவர் குறிப்பா சொல்றது பாஜகவை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. தமிழ்நாட்டுல வந்து பாஜக கால் பதிக்கணும்னு நினைக்கிறோம்,
இங்க தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில கடந்த தேர்தலில் 18% வாக்கு வங்கி, 18% மக்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல போறீங்களா?
மக்களை நான் சந்திக்கிறது தடுக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இல்லை, அது தேவையில்லாத விஷயம் தான். நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். திமுக வந்து அவரை நல்லா பெருசாக்குதுன்னு தான் பார்க்கறேன்.
tvk vs dmk தான் 2026 தேர்தல் அப்படிங்கிறது.
தவேகாவுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு பெரும் சவால் காத்திருக்கு.
ஏடிஎம்கேவே எங்கேயுமே எந்த ரோலுமே பிளேஸ் பண்ணல.
தப்பே கிடையாது, தப்பே. காங்கிரஸ் விமர்சிக்கல, அவங்க ஆட்சியில் இல்லை.
இல்ல இன்றைய நிலையில அப்போ tamilaga vetri kalagam தனிச்சு விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அவர் வந்து அண்ணன் சீமான்கிட்ட பேசினா ஒரு வாய்ப்பு, seeman வந்து அதை ஏற்றுக்கிடுவாரு. தவெக வந்து நாம் தமிழர் கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணால் ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும். அது வந்து தாவேக்காக்கும் பலன் தரும், நாத்தாக்காக்கும் பலன் தரும்.
இல்ல இன்னைக்கு அந்த விஜயனுடைய ஸ்பீச்சை திமுக சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படி நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் விசேஷமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அலையன்ஸ் வந்து யாரும் போய் வாங்கலாம் மட்டும் தான். ஒவ்வொருத்தர் ஸ்பீச்சுக்கெல்லாம் பிறகு அவங்க யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
tamilaga vetri கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பொதுக்குழுக்கு முன்பாகவே இந்த போஸ்டர் அடிக்கிற சம்பவம் நடந்தது. bussy anand தான் அடுத்த முதல்வராகணும் அப்படிங்கிற போஸ்டர்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஆர்வ கோளாறு வேற ஒன்றும் இல்லை. முதல் முறை கட்சி, முதல் முறை அரசியல் அனுபவம் வேற ஒன்றும் கிடையாது. இதில் பெரிய பிளவு, ரெண்டு அணி, ரெண்டு டீமு, உள்குத்து, சேலஞ்ச் பண்ணுறாங்க. ஒரு நாவலர் நெடுஞ்செழியனா கலைஞராங்கிற சண்டை வந்துருச்சுங்கிற அந்த பிஸ்னஸ்லாம் கிடையாது. த வே கா அப்படின்னா அது வந்து விஜய் வெற்றி கழகம்னா விஜய் கட்சி, அவ்வளோதான். அதில் வந்து ரெண்டாவது குழப்பம் கிடையாது. யாராக இருந்தாலும் அவருடைய தலைமையேற்று தான் போகணும். இன்னமும் ஒரு வருஷம் கழித்து 2026 பிப்ரவரியில் வந்து ஒருத்தரை நீக்கினா கூட நீக்கப்பட்டவர் தான் நீக்கப்பட்டிருக்காளி தான். அது வந்து விஜயை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு யாரும் நகர முடியாது. வந்தவங்க, வரப்போகிறவங்க, ஏற்கனவே இருக்கிறவங்க, டே ஒன்ல இருந்தவங்க யார் வந்து 2026 பிப்ரவரியில் நீக்கப்பட்டால் கூட அவர்கள் விஜயாக முடியாது. அது வந்து விஜய் கட்சி, அவ்வளோதான். seeman கட்சியில் நிறைய பேர் வந்ததை போனதை பார்த்தோம். அது seeman கட்சி, அவ்வளோதான். அவர் அங்கே இருப்பார். அது வந்து மற்றவங்க இருப்பாங்க, போவாங்க, அதெல்லாம் இருக்கலாம். அதெல்லாம் அதனால் உடைய செட்பேக்ஸ் அதெல்லாம் இருக்கலாம், போகலாம், வைக்கலாம். ஆனால் அது வந்து seeman கட்சி, அது சீமானை வச்சு தான். அதுபோல் இது வந்து விஜய் கட்சி, விஜயை வச்சு தான். அதனால் வந்து அங்கே போட்டி, கோஷ்டி புசல், ஐயரை விட்டு இறாலை பிடிக்க பார்க்குறாங்க, பல்ஸ் பார்க்குறாங்க. அதெல்லாம் நான் எதையும் நம்பலை. இது முதல் அரசியல், முதல் அனுபவம், அதனால் ஆர்வக்கோளாறு.
இந்த பணம் கொடுத்து அந்த மாவட்ட செயலாளர்கள் பதவி, நகர செயலாளர் பதவியெல்லாம் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்கிறாங்க.
எல்லா கட்சியிலையுமே அப்படி நடக்குது, அப்படி நடக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சரி பண்ணி அதை வந்து தகுதியானவர்களுக்கு கொடுக்கணும். அதுதான் சரி. எல்லா கட்சியிலுமே இருக்குது. பணம் கொடுத்து பதவிங்கிறது பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக எல்லா கட்சியிலும் இருக்கும். அது நடந்தே தீரும், நடக்கும். உங்களுக்கு தெரியாமல் செய்வாங்க, கட்சிக்காக சில செய்வாங்க, தங்களுக்காக செய்வாங்க, தங்கள் ஜாதிக்காக செய்வாங்க, தங்கள் ஊருக்காக செய்வாங்க, தங்கள் பழக்கத்துக்காக செய்வாங்க. இதெல்லாம் நடக்கும். அதை வந்து சரி பண்ணி சரி பண்ணி தகவல் கேள்விப்பட கேள்விப்பட அதை வெரிஃபை பண்ணி அதை வந்து சரி பண்ணி உண்மையான தொண்டர்களுக்கு கொடுக்கறது நல்ல வாய்ப்பு.
அப்படியே அந்த தீர்மானத்துக்கு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 17 தீர்மானம். இது ஆஸ் யூஷுவல் வந்து அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் வந்து பொதுவெளிகளில் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுதான் அவங்களுடைய கொள்கையாகவும் வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி வேற எதுவும் கவனம் பெற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுச்சா?
ஒன்றுமே தோணலை. வழக்கமான சம்பிரதாயம், ஈழ பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு நடத்தணுங்கிறது உட்பட எல்லாமே வழக்கமாக ரொம்ப முன்னாடி, இதற்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சியும் விட்ட தேர்தல் அறிக்கைகள், ஒவ்வொரு கட்சியும் விட்ட மாநாட்டு தீர்மானங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளப் பண்ணி இன்றைக்கி எதெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வரிசையாக அடிக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு 17 தீர்மானம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் I don't see anything new. ஏதாவது ஒன்றாவது பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க வேண்டாம், சரி, எங்கே விமான நிலையம் அமைக்கணும்? அது அரசாங்கம் ஒரு கட்சிங்கிறது சஜஸ்டிவாக இருக்கணும்ல. பரந்தூரில் வேண்டாம், ரைட், அடுத்து சொல்லுங்கள், அடுத்து எங்கே சொல்லுங்கள், எங்கே வேணும் சொல்லுங்கள். உங்களுக்கு சென்னை விமான நிலையத்தை எங்கே அமைக்கிறது, சென்னை விமான நிலையம் 2 எங்கே அமைக்கிறது, ஹைதராபாத் விமான நிலையம் எங்கே இருக்குது, பெங்களூர் விமான நிலையம் எங்கே இருக்குது, திருவனந்தபுரம் விமான நிலையம் எங்கே இருக்குது, எங்கே மாற்றலாம், எவ்வளோ தள்ளி வைக்கலாம், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு அஜித் சொல்லுங்கள் சார், பரந்தூர் வேண்டாம், 3 இடம் பார்த்து 3 இடத்துல பெட்டர்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, சரிங்களா? 3 இடத்த பார்த்து 2 கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் 2 பேரும் பார்த்து இது இதுன்னு சொல்லி 3ல் பரந்தூர் கடைசி நீங்கள் வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. நீங்கள் வேற ஒன்று சொல்லுங்க. பரந்தூரில் 10,000 பேர் பாதிக்கப்படுவாங்கன்னா இன்னொரு ஊர்லேயும் பாதிக்கப்படுவாங்க, எந்த ஊரில் போனாலும் பாதிக்கப்படுவாங்க. என்ன டவுட்? இன்னைக்கு கவிப்பேரரசு வைரமுத்து பிறந்த வீடு எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? வைகை அணைக்கு உள்ள இருக்கு. அவர் வீட்டை போய் பார்க்கணும்னா வைகை அணைக்கு உள்ளதான் அவர் முங்கணும். அவர் குடியிருந்த பிறந்த குடிசை வந்து காணாம போய் அங்கே அணை வந்துருச்சு, நீர்க்கட்டு பகுதி வந்துருச்சு. என்ன செய்ய முடியும்? அப்போ வந்து 5 மாவட்ட மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஒரு அணை அமையணும்னா ஒரு 5 கிராம மக்களை காலி பண்ணத்தான் வேண்டும். இது காமராஜர் செஞ்ச விஷயம். அவரை நீங்க என்ன மக்கள் தலைவர்னு சொல்லுவீங்களா, வேற ஏதாவது சொல்லுவீங்களா? அப்போ வளர்ச்சிக்கு போகணும், ரெண்டுக்கும் பேலன்சிங் ஆக்ட் பண்ணணும். நான் இல்லைன்னு சொல்ல, விவசாயம் பாதுகாக்க பண்ணணும், நீர்வளம் பாதுகாக்க பண்ணணும், அந்த ரெண்டுக்கும் பேலன்சிங் ஆக்ட் பண்ணணும். நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் வேற ஒரு வழி சொல்லுங்க. இங்க ஒரு வாய்ப்பு இருக்கே, அதை ஏன் அமைக்கல நீங்க கேளுங்க. ஒவ்வொரு தீர்மானம் நீங்க எல்லா தீர்மானம் சொல்லி எல்லாம் பழைய கதை. ரெண்டாவது ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், அது திமுக உட்பட எல்லா கட்சிக்கும் பொருந்துங்கிறதுனால சொல்லிடுறேன். 11வது தீர்மானம் சொல்லுது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், பிரதிநிதித்துவம் எல்லாருக்கும் கொடுக்கணும், சமநீதி சமூக நீதி அப்படிங்கிறது அப்பதான் பொருந்தும். தொகுதி மறுசீரமைப்பு நிறுத்தி வைக்கணும். தொகுதி மறுசீரமைப்பு ஏன் நிறுத்தி வைக்கணும்? தொகுதி மறுசீரமைப்புங்கிறது மக்கள் தொகை அடிப்படையில் அமைஞ்சிரும். மக்கள் தொகை அடிப்படையில் அமைஞ்சா தமிழ்நாடு பாதிக்கப்பட்டுரும், வட மாநிலங்கள் வாழ்ந்துரும். அதானே திமுக எல்லா கட்சி. ஜாதி வாரி கணக்கு நடத்தி என்ன செய்வீங்க? மக்கள் தொகை அடிப்படையில் யார் யார் எவ்வளவு இருக்கான்னு பார்ப்பீங்க. ஒரு சமூகம் கூட இருக்குன்னா அவங்களுக்கு கூட பங்கு, ஒரு சமூகம் குறை இருக்குன்னா அவங்களுக்கு குறை பங்கு. அதானே ஜாதி வாரி கணக்கெடுப்பு. பாமக இருந்து, திமுக இருந்து, நாம் தமிழர்ல இருந்து, அதிமுக இருந்து, தவெக வரைக்கும் அத்தனை பேர் நாம எதுக்கு கேட்குறீங்க ஜாதி வாரி? ஜாதி வாரி கணக்கீடு எதுக்கு?
எவ்வளவு மக்களோ அவ்வளவு இடஒதுக்கீடு, அதானே? அப்ப தொகுதி மறுசீரமைப்பு என்னது? எவ்வளவு மக்களோ அவ்வளவு தொகுதி, ஓகேவா? ரெண்டு தீர்மானமும் ஒரே இடத்துல இருக்கு. அவங்க ரெண்டுக்கு ஏதாவது புரிதல் இருக்குதா? நான் கேட்கிற எல்லா கட்சியிலையும் கேட்கிறேன், சொல்ல புரியுங்களா? அங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து, அதன் அடிப்படையில் பிரதிநிதித்துவ விகிதாச்சார அடிப்படையில் கூடு, எவ்வளவு பேர் இருக்கிறோ எவ்வளவு கூடு, சரிங்களா? இப்போ வந்து ஒரு பேச்சுக்கு பட்டியலினத்தவர்களுக்கு 18% இருக்கு இன்னைக்கு இடஒதுக்கீடு. பட்டியலினத்தவர்கள் 23% இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. கூட கேட்பீங்களா மாட்டீங்களா? சரிங்களா? ஒரு வேற ஒரு சமூகம் நாடாறு தேவர்னு ஒரு அவங்க பிசியில் வந்து எம்பிசியில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து 8%க்குள்ள 12% இருக்கு, கூட கேட்பீங்களா மாட்டீங்களா? சரி, ஒருத்தர் ஒரு சமூகம் குறைஞ்சு வச்சு என்ன செய்வீங்க? அவங்களுக்கு ஜாதிவாரி இடஒதுக்கீடு எதுக்கு சார் கேட்குறீங்க? ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்கு கேட்குறீங்க? அதற்கு அடிப்படையில் மறுசீரமைக்கிறது தானே. அப்ப இங்கே பண்ணலாம். தொகுதி வாரிக்கு மறையறைக்கு என்ன செய்யணும்? ஏதாவது லாஜிக் இருக்குதா? ஒரே தீர்மானத்தில் எப்படி ரெண்டு முரண் வைப்பீங்க? எல்லா கட்சியும், நான் வந்து தவெக இன்னைக்கு பண்ணதுனால நான் கேட்கிறேன், அந்த தீர்மானத்தை நீங்க எப்படி இருக்குன்னு கேட்டதுனால சொல்றேன். எல்லா கட்சியும், ஏன்னா இந்த ரெண்டுலையுமே எல்லா கட்சியும் உடன்படுறாங்க, அதர் தன் பிஜேபி, சரிங்களா? எல்லா கட்சியும் உடன்படுறாங்க. இந்த உடன்படுற கட்சிகளுக்கு போய் என்னோட கேள்வி, அதிமுக உள்பட, திமுக உள்பட, பாமக உள்பட யாராவது பதில் சொல்லுங்க. தொகுதி மறுவரை நிறுத்தி வைக்கணும்னு திமுக சொல்லுது, வேண்டாம்னு தவெக சொல்லுது. ரெண்டுக்கு ஏதாவது முரண்பாடு இருக்கா? 25 வருஷம் தள்ளி வைங்கன்னு ரெண்டு ஒன்று. ஜாதிவாரி கணக்கு நடத்தணும்னு மத்திய அரசு நடத்தணும்னு அவங்க சொல்றாங்க, மாநில அரசு நடத்தணும் இவங்க சொல்றாங்க. நடத்தணுங்கிறது தானே. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி என்ன செய்ய போறீங்க? பதில் சொல்லுங்க. அரசியல் தெளிவில்லாம அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக எல்லா கட்சிகளும் செய்கிற விஷயம்னு சொல்றேன்.
அதான் இந்த 17 தீர்மானம் நத்திங் நியூ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்களா? அது எல்லாமே இல்ல, அது எல்லாமே தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்து, தமிழ்நாடு ஒரு பல்சா இருக்கு, அது மட்டும் இல்லாம அது தமிழ்நாடு நலன் சார்ந்து இருக்கு அப்படின்னு
ஏதாவது நீ எனத்திங் நீ பார்த்து நீங்க சொல்லுங்க, நான் மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க. பொது வாக்கெடுப்பு ஈழத்துல நடத்தணும், யார் சொல்ல முடியும், யார் செய்ய முடியும், யார் நடத்த முடியும்? இலங்கை மட்டும்தான் நடத்த முடியும். எந்த நாடுகளும் சொல்லி கேட்க முடியும். ஐநா சொன்னா கூட கேட்க, ஐநா சொன்னாம கேட்காம 100 நாடு, இஸ்ரேல் கேட்கல, பாலஸ்தீன் கேட்கல, 100 நாடு கேட்கல, பாகிஸ்தான் கேட்கல, சைனா கேட்கல, ரஷ்யா கேட்கல, யூஎனோட உத்தரவு கேட்காம 100 நாடுகள் எப்படி அவன் இலங்கை மட்டும் கேட்பான்? அப்ப அதுல ஏதாவது வேல்யூ இருக்குதா? ஒரு கட்சி, ஒரு அதுதான் சொல்ல, ஒரு சம்பிரதாயம். நம்ம இதெல்லாம் போட்டுரும், நம்மளை தப்பா நினைப்பாங்க. ஈழ விடுதலைக்கு ஒண்ணு, தமிழ் ஆர்வத்துக்கு ஒண்ணு, ஜாதிக்கு ஒண்ணு, நீதிக்கு ஒண்ணு, ஒண்ணு போட்டுக்கோங்க.
வகுப்பு வாரியம் அந்த சட்ட திருத்தம் அதுக்கு எதிர்ப்பு.
வக்ஃபு வாரியத்தில் என்ன பிரச்சனை சொல்லுங்க. திருச்சியில அந்த ஒரு ஊரே வந்து வக்ஃபு வாரியத்து சொந்தம்ன்றாங்க, ஒரு கோயிலே சொந்தம்ன்றாங்க, பதில் சொல்லுங்க. அதுக்கு தீர்வு சொல்லட்டும். அண்ணன் விஜய் சொல்லட்டும், அண்ணன் aadhav arjuna சொல்லட்டும், சிடி நிர்மல்குமார் சொல்லட்டும், ராஜ்மோகன் சொல்லட்டும், பொதுச் செயலாளர் ஆனந்த் சொல்லட்டும், யாராவது ஒரு பெருமானார் சொல்லட்டும். எப்படிங்க வந்து பலாயிரம் வருஷமான கோயில் வந்து வக்ஃபு வாரியத்து சொந்தமாயிரும்? இஸ்லாமே 1500 வருஷம் பழசு. அதற்கப்புறம் இஸ்லாமியர்கள், அதுக்கப்புறம் இஸ்லாமிய இங்க வந்தாங்க, அப்புறம் இங்க இருந்தா கன்வெர்ட் ஆனாங்க, இங்க வந்த ஒரு பெருமக்கள் வந்து கொடுத்துட்டாங்க, தானம் கொடுத்தாங்க, எல்லாமே ஓகே. எப்படி 2000 வருஷம் 3000 வருஷம் பழைய கோயிலை கொடுப்பாங்க? கோயிலையும் சேர்த்து விலைக்கு வாங்கிடுறீங்களா? அப்ப எப்படி ஒரு கோயில் சொந்தமா இருக்கும்? எங்க அவர் வந்து ஒரு வக்ஃபு வாரிய ஒரு நிர்வாகி சொல்றார், வக்ஃபு வாரியம் வந்து எங்களோடதுங்க, வக்ஃபு லேண்ட் எங்களோடதுங்க, அதுல ஒரு கோயில் இருக்கலாம்லங்க அப்படின்றது. அப்ப லேண்ட் வாங்கினதுக்கு பிறகு உள்ள கோயில் வேற, கோயில் இருக்கிற லேண்ட் வேற. எப்படி வந்து பல்லாயிரம் வருஷம் உள்ள கோயில் வந்து எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு வரும்? அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க. கேரளால சர்ச்சுகள் எதிர்க்கின்றன வக்ஃபு பட்சம். அப்ப வந்து சிறுபான்மைக்கு எதிரான விஷயமா? இங்கே இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க, அங்க கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதை ஒழுங்கமைக்கணும். இப்ப வக்ஃபு வாரியத்தை என்ன சொல்லிட்டாங்க? இந்துக்களுக்கு கொடுத்துட்டாங்களா? வக்ஃபு வாரியத்தை கலைச்சிட்டாங்களா? வக்ஃபு வாரியம் ஒன்று இருக்காதுன்னு சொல்லிட்டாங்களா?
வக்ஃபு வாரியத்தில் இந்துக்கள் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்களா? சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லக்கூடிய மாநாட்டில் கலந்துக்கிற ஒருத்தர் வந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்க முடியும். ஒரு அதிகாரி அங்க வந்து கண்காணிக்கிறதுக்கு இருக்கக்கூடாதா? ஆடிட் பண்றதுக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு இருக்கக்கூடாதா? அப்ப அதிகாரி கொடுத்துட்டீங்க, மற்றவங்க அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. இன்னைக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் மற்ற மதத்தவர்கள் மனம் கோணாம அவங்களுக்கு வேற வேலை கொடுப்போம்னு சொல்றாங்க. அப்ப இருக்கிறாங்களா இல்லையா? வந்துட்டாங்களா இல்லையா? அப்படி ஒரு மசூதியில் அப்படி ஒரு சர்ச்சில் செஞ்சிருவீங்களா? கபாலீஸ்வரர் கோயிலை சுத்தி எவ்வளவு கடைகள் இருக்குன்னு பாருங்க, யார் யார்கிட்ட இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் பெருந்தன்மையா ஏற்கக்கூடிய மதமா இந்து மதம் இருக்கு. எந்த சண்டையும் இல்லாம எந்த சச்சரவும் இல்லாம நீங்க வந்து வக்ஃபு வாரியம் தூண்டி விடுறீங்க. வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக என்ன இருக்கு? அப்படித்தானே தலாக்கு தூண்டி விட்டீங்க, அப்படித்தானே சிஏ தூண்டி விட்டீங்க. இப்ப தலாக் பிரச்சனை எங்க போச்சு? ஒரு தலாக்ல நீங்க கேஸ் போட முடியுமா? நீங்க இந்து தான் நினைக்கிறேன், சரிங்களா? நீங்க ஒரு கேஸ் போட முடியுமா தலாக்ல? தெரியுமா உங்களுக்கு யார் கேஸ் போட முடியும்னு? ட்ரிபிள் தலாக்ல பாதிக்கப்பட்ட மனைவியோ மனைவியின் ரத்த உறவினர்கள் மட்டும் தான் போட முடியும். அந்த லேடி அல்லது அவங்க அண்ணன், அவன் தங்கி, தங்கச்சி, அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, அந்த ரத்த உறவு மட்டும்தான். நான் வந்து எங்களுக்கு தூரத்து சொந்தம், எங்களுக்கு தெரியும் அவர் பாதிக்கப்பட்ட குடும்பம், நீங்க போய் நிற்க முடியாது. அப்ப அது குடும்பத்துல இஸ்லாமிய பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட சிஏல இந்திய முஸ்லீமுக்கு எந்த முஸ்லீம் பிரச்சனை சிஏ அமலாகி 100 கோடி பிடிச்சி 100 பேர் உள்ள வந்துட்டான். எந்த இந்திய முஸ்லீமுக்கு ஆபத்தா இருந்தது? நீங்க என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணீங்க? வக்ஃபு வாரியம் கலைப்பா சும்மா ஒண்ணு போட்டு வைப்போமே அப்படின்றது.
அதான் அப்ப எல்லாமே சம்பிரதாயத்துக்காக இருக்கு, எதுவுமே தீர்வை நோக்கி இல்லை. அதுவும் மக்கள் நலம் சார்ந்து அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் எப்படி சம்பிரதாயத்துக்கு பண்றாங்களோ.
நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். 17 தீர்மானம் இருக்கு, நீங்க படிச்சுட்டு சொல்லுங்க. பாண்டே சார் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, இது பாருங்கன்னு சொல்லுங்க. ஏதாவது புதுசு சொல்லுங்க.
பாலியல் வன்கொடுமை நடக்குது தமிழ்நாட்டுல, இந்த அரசாங்கம் பார்த்துட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம், அது எல்லாமே முக்கியத்துவம் தானே.
ஆமா ஆமா உண்மை உண்மை, ஆமா உண்மை தானே சொல்றேன், இல்லைன்னு சொல்லலையே, உண்மை தானே சொல்றேன். என்ன புதுசுன்னு அது எல்லாரும் தானே சொல்றாங்க. ஆமா அப்படித்தான் செய்யணும், அது வந்து கரெக்ட் தான், கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருக்கிறாங்க, ரொம்ப அதிகரிச்சுட்டே போது கவலைக்குரிய விஷயம் தான்
விஜயோடைய ஸ்பீச் எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நிமிஷம் தான் பேசியிருக்காரு. பட் அது ஒரு ஃபயர்ஃபுல் ஸ்பீச்சா இருக்கு அப்படின்னு சொல்லி தவெக தொண்டர்கள்
சார். இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு விஜய். வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டை வச்சுக்கிட்டு பண்றவர் இல்லை. அவரால் ஒரு திருக்குறள் சொல்ல முடியும், அவரால் ஒரு இங்கிலீஷ் கோட் கொடுக்க முடியும், அவரால் ஒரு 1.5 நிமிஷம் தடையில்லாமல் இங்கிலீஷில் தப்பு இல்லாமல் பேச முடியும். நான் வந்து இன்டெலிஜென்ட் அப்படின்னு 4 பேர் தமிழ்நாட்டில் அரசியல் இருந்தீங்கன்னா, பயங்கரமான ஸ்பீச் பேச்சில் அவர் அடிச்சுக்கிட்ட ஆள் கிடையாது, நான் பயங்கரமாக இருந்தீங்கன்னா நான் அவர்களுக்கும் சேலஞ்சு கொடுக்க ஆள் தான் காட்டி பியூட்டிஃபுல்லாக ஸ்பீச் டெலிவரி பண்ணியிருக்காரு. அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. புதுசு என்னங்கிறது மட்டும் தான் தனிக்கை. நல்ல ஸ்பீச், ஒரு கட்டமைக்கப்பட்ட அழகான ஸ்பீச், நல்ல அழகாக அந்த அந்த எமோஷன்ஸ். நம்ம வந்து ட்ராமான்னு சொன்னால் தப்பாக நினச்சிடக்கூடாங்கிற சென்ஸில் நான் சொல்றேன். அதாவது என்ன இருக்கணுமோ, மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற அந்த ஏத்த இறக்கம் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக டெலிவரி ஆச்சு. எல்லாம் நல்ல ஸ்பீச், பியூட்டிஃபுல்லான ஸ்பீச். புதுசு என்னங்கிறத நான்
இதுவரைக்கும் வந்து modi யை வந்து அவர் பேசவே இல்லை, அதாவது பாஜகவை விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு.
எப்பயுமே விமர்சிச்சாங்க. அதெல்லாம் நீங்களும் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், தென்னை மரத்தில் ஒரு கூத்து பனை மரத்துக்கு கூத்துங்கிறது அந்த டைலாக் அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அது அவர் ரெண்டையுமே பாசிசம் பாயாசம்னு ஆரம்பித்த காலத்துலயும் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் எப்பயுமே விமர்சிக்கிறது பேரை சொல்லணுமா சொல்லணுங்கிற அது அவர் சொன்னதில் ரொம்ப நியாயம் இருக்குது, அது அவசியமே இல்லை. ஸ்டாலின்னு பேரை சொன்னா தான் ஆச்சு, தமிழகத்து அரசுன்னு சொன்னா யார் அது?
நரேந்திர modi பேர் சொன்னா தான் ஆச்சா? இப்போ பேர் சொல்லிட்டார், அப்ப என்னாச்சு? படம் இந்நேரத்துல இருந்து எதுக்கு இல்லை? அவர் எல்லாத்தையும் சம்பந்தம் இல்லாமலாம் ஏத்துட்டு இருந்தார், சம்பந்தம் இல்லாம ஏத்துட்டு இருந்தார். பாஜக ஆர்ப்பாட்டம் நடந்ததுக்கு பாஜக கபட நாடகம் ஆடுதுன்னு விமர்சனம் பண்ணார். அது யாரும் நீங்க கேட்கவே இல்லை. ஏன் பாஜக தமிழ்நாடு அரசு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுது, அதுக்கு எதுக்கு பாஜக திட்டுறீங்க? ரெண்டு பேரும் உள்குத்து கபட நாடகம். என்ன கபட நாடகம் சொல்லுங்க? 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து ஊழல் வெள்ளமும் லஞ்ச புயலும் வந்து காணாம போயிரும் அப்படின்னு அமித்ஷா ட்வீட் போடுறாரு. அப்ப தமிழ்நாடு அரசை மாத்துவேன் தான் அர்த்தம். 2026 ஆட்சி மாறும், எங்க ஆட்சி வரும் தான் அர்த்தம். அப்ப நீங்க திமுக ஆட்சியை ஒழிப்பேன்னு சொல்லக்கூடியவரை உள்குத்து கூட்டணி எப்படி சொல்லுவீங்க நீங்க? அப்ப நீங்க வந்து ஒரே எதிரி திமுக தான்றீங்க, உங்களுக்குள்ள அவருக்கு என்ன உள்குத்து? நீங்க பி டீமா? நான் சொல்ல புரியுதா? 2026 திமுக ஆட்சி அகற்றோம் சொன்ன அமித்ஷா வந்து உள்குத்து. இன்னைக்கு ஸ்பீச்ல சொல்றாரு, உங்களுடைய மறைமுக எஜமானர்கள் பிஜேபின்றாரு. சரி, நீங்க வந்து திமுக அழிப்போம்னு சொல்லி சொல்றீங்க. நான் 100 முறை சொல்லிட்டேன், தவெக வந்ததே பிஜேபி கிளம்ப டிஎம்கேக்கு நல்ல லாபம் அப்படின்னு. அப்ப தாவேக்காவுடைய வருகை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிளவுபடுத்தும். அப்ப யாருடைய பி டீம் யாருன்னு கேட்டா, அரசியல்ல உங்களுக்கு ஒரு பாதை இருக்கு, உங்களுக்கு பயன். நீங்க பாஜக எதிர்த்தா ட்ரெண்டு அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணீங்கன்னா என்ன லாபம்? அவங்க எங்க இருக்கிறாங்க? ஏன் நீங்க காங்கிரஸ் விமர்சிக்கல? ஏன் நீங்க அதிமுக விமர்சிக்கல? ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில், அதிமுக ஆட்சியில். இங்க மாநில அரசு பிரச்சனை நீங்க எப்படி மத்திய அரசு திட்டுவீங்க? மெட்ரோ ரயிலுக்கு வந்து சொன்னா இவங்க காசு கொடுத்தாங்க, எந்த விஷயத்துக்கு செஞ்சிருக்காங்க? நீங்க பரந்தூருக்கு ரெண்டு அரசையும் திட்டுங்க, நியாயம் இருக்கு. ஏன்னா நிலத்தை பிடிச்சி கொடுத்தது இவங்க, விமான நிலையம் கட்ட போறது அவங்க. சம்பந்தம் இல்லாம வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாதிக்கப்பட்டா அதுக்கு கூட உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே என்ன கணக்கு எனக்கு புரியவே இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு ஒண்ணு இங்க ஒன்று சொல்லிட்டோமே அப்படின்னா ரெண்டாவது அங்கே சொல்லிடணும். இன்னைக்கே பாருங்க, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த உடனே படக்குன்னு மாண்புமிகு தமிழக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே இங்க சொல்லிட்டாங்க. இது என்ன பதட்டம் எனக்கு புரியவே இல்லையே. உங்களுக்கு நோக்கமே இல்லையே. நீங்க அகில இந்திய கட்சி கிடையாது, நீங்க சந்திக்க போறது மக்களவைத் தேர்தல் கிடையாது, உங்களுடைய எதிரி தமிழ்நாட்டில் இருக்காங்க, நீங்க தமிழ்நாட்டு அரசியல் பண்றீங்க, எதுக்கு அங்கங்க கூட்டிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எனக்கு அவன் கூட்டு போயிட்டு போனேன், அதுல என்ன லாபம் இருக்குன்ற.
தமிழ்நாடுங்கிறது ஒரு தனித்துவமான மாநிலம், நிறைய பேருக்கு வந்து தண்ணி காட்டிய மாநிலம் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
என்ன என்ன வகையில என்ன வகையில்
அவர் குறிப்பா சொல்றது பாஜகவை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாரு. modi யை சொல்லி அவர் வந்து சொல்றாரு, தமிழ்நாட்டுல வந்து பாஜக கால் பதிக்கணும்னு நினைக்கிறோம்.
என்ன வகையில் என்ன வகையில் இங்க தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில கடந்த தேர்தலில் 18% வாக்கு வாங்கியிருக்காங்க. 18% மக்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல போறீங்களா? 18% 80 லட்சம் வாக்குகள் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான கூட்டணி கொண்டிருக்கு. தப்பான ஆட்களா? தமிழர்கள் இல்லையா? அந்நியம் தேசத்தவர்களா? இந்த தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்து ஆளான 80 லட்சம் மக்களுடைய கருத்தை நீங்க புறக்கணிக்க போறீங்க இல்லையா? அவர்கள் ஒரு ஆள் இல்லைன்னு கருத போறீங்க இல்லையா? 2014 அவர்கள் தலைமையிலான கூட்டணியில் 3 எம்பி கிடைச்சிருக்காங்க. 2021 அதிமுக தலைமையில 4 எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க. 96லயே தனியா பாஜக நின்று வந்து கன்னியாகுமரியில் வந்து பத்மநாபபுரத்தில் வேலாயுதங்கிற எம்எல்ஏ வந்திருக்காரு. நீங்க என்ன எல்லாரும் வந்து பாஜக இல்லை பாஜக இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா இல்லைன்னு கண்ணு மூடிட்டா பூனை வச்சு கண்ணு மூடிட்டா உலகம் இருந்துருமா?
2026 எத்தனை எம்எல்ஏ வரப்பாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்.
மக்களை வந்து என்னை பார்க்க விடாம தடுத்துட்டே இருக்காங்க. துவக்க விழா, 2ஆம் ஆண்டு துவக்க விழா வந்து மாமல்லபுரத்தில் நடந்தது, சிட்டிக்குள்ள நடத்த முடியாத ஒரு சூழல், மக்களை நான் சந்திக்கிறது தடுக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
இல்லை, அது தேவையில்லாத விஷயம் தான். நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். திமுக வந்து அவரை நல்லா பெருசாக்குதுன்னு நான் பார்க்குறேன். அது வந்து அதிமுகவை பலப்படுத்துறதுக்கு, பலவீனப்படுத்துறதுக்கு திமுக செய்கிற தொடர் முயற்சி. சில சமயம் சீமானுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும், சில சமயம் பாஜக நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும், சில சமயம் இந்த மாதிரி தடை பண்ணுறது மூலமாகவே தவெகவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும். அதன் மூலமாக தவெக ஒரு எழுச்சி பெறும், அதன் மூலமாக சீமான் எழுச்சி விடுவார், ஒரு பாஜக எழுச்சி பெறும். அதன் மூலமாக அதிமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அப்போ 4 கட்சியும் சமநிலைக்கு வந்துடும், பெரும் கூட்டணியாக திமுக நிற்கும். இது அவங்க பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல்லான டாக்டிக்ஸ். அதன் மூலமாக ஒரு தவெகவை வளர்த்து தான் விடுகிறார்.
ஒரு 2026 ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போது TVK vs DMK தான் 2026 தேர்தல் அப்படிங்கிறது.
அப்படி அவர் ஆசைப்படலாம், ஒரு கட்சி தலைவராக அவர் கூட அதை சொல்லாட்டா வேற என்ன அர்த்தம், வேறு யாரும் சொல்லாட்டா அவரோட சொல்லாட்டா என்ன அர்த்தம். திமுக கூட்டணி உடைஞ்சி இவர்கிட்ட ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா மும்முனை போட்டியாக இருக்கும். இல்லாட்டி இன்னைக்கு தேதிக்கு இருமுனை போட்டி தான். அதிமுக கூட்டணி வெர்சஸ் திமுக கூட்டணி, அது இருமுனை போட்டி தான். அங்கே தவெகவுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு பெரும் சவால் காத்திருக்கு. அது வந்து 5 முனை போட்டிங்கிறது 4 முனை போட்டியாக சுருங்கி இருமுனை போட்டியாக மாறிடும். ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து 2 பேரை எடுத்துட்டு தன்னுடைய கூட்டணிக்கு தவெக கொண்டு வந்துட்டாரு அப்படின்னா, அல்லது சீமானோட கூட்டணி அமைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ அது மும்முனை போட்டியாக மாறும். அப்பையும் அது வந்து டைரக்ட் தவெக வர்சஸ் திமுகங்கிறது இல்லை at any point of time.
இல்லை, இன்னைக்கு அந்த ஸ்பீச்சில் அவர் திமுகவை சாடுறாரு, அதே மாதிரி பாஜகவை விமர்சிச்சாரு, ஏடிஎம்கேவை எங்கேயுமே எந்த ரோலுமே பிளேஸ் பண்ணல.
தப்பே கிடையாது, தப்பே. காங்கிரஸ் விமர்சிக்கல, தப்பே கிடையாது. அவங்க ஆட்சியில் இல்லைல்ல. அதில் வந்து நீங்கள் சும்மா நாத்துக்கு போய் அவர் ஏன் தெரியல, அவரே நான் பிஜேபியை ஏன் திட்டு இருக்கீங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு சம்பந்தம் என்ன இருக்குது? நீங்கள் 2019 மக்களை 2024 மக்களை தேர்தலில் திட்டியிருந்தாலோ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் இஷ்யூஸில் திட்டியிருந்தாலும் நான் புரிஞ்சுக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு நிதி வரல அப்படின்னா நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன். சம்மந்தம் லோக்கல் இஷ்யூக்களாக இருந்தால் நான் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க, அதுக்கு திட்டுறாங்க பாஜகவை. அப்போ என்ன கணக்கு? அதனால தானே அவர் சண்டைக்கு வந்தார் annamalai. நீங்கள் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோமு மற்றதெல்லாம் சொன்னது எதுக்காக சொன்னார்?
இல்லை, இப்போ அதிமுகவை அவர் சைட்லைன் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. TVK vs DMKனாவா அப்போ அதிமுகவை அவர் குறைச்ச மதிப்பிட அதை சைட்லைன் பண்ண பார்க்குறாரு பொலிட்டிக்.
அதிமுகவை சர்பாஸ் பண்ணுற இடத்துல 2026 தேர்தலில் தவெக இருக்காது, எந்த கூட்டணி வச்சாலும்.
இல்லை, அதை நம்ம இப்பயே சொல்லிட முடியுமா? ஏன்னா இன்னும் அவர் வந்து
நான் தெரியாமல் சொல்லிட்டேன், தப்பாச்சுன்னா மன்னிப்பு கேட்டேன். இதை கிளிப் எடுத்து போட்டு காட்டுங்க, ஆமாம் தப்பாக சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதில் என்ன இருக்குது?
இல்லை, இன்னும் அவர் மக்களையே சந்திக்காத போது ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 10% வரைக்கும் வரும் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்குங்க.
6 to 10 நானே கணிக்கிறேன். அது வந்து 2026க்கு தான் சொன்னேன். 6 to 10ங்கிறது 2015 சொல்லலை, 2026க்கு தான் சொல்கிறேன். அது மாறணும்னா நிறைய விஷயங்கள் மாறும். இன்றைக்கி அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சுல, அப்போ வந்து இது திமுக வேண்டாங்கிறவங்களுக்கான பெருவாய்ப்பு அதிமுக வந்துடுதுல. அதிமுக பாஜக பாமக தேமுதிக தமாக இவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் அல்லது கிருஷ்ணசாமின்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அது ஒரு திமுகவுக்கு வலுவான கூட்டணியாக இருக்கும்ல, திமுக சவால் விடக்கூடிய கூட்டணியாக இருக்கும்ல. அப்போ வந்து திமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கான பெருவாய்ப்பு அதிமுக கூட்டணி மாறும்ல. அப்போ இவருடைய முக்கியத்துவம் குறையும்ல. At any point of time அதிமுகவை முந்திர இடத்துல 2026 இல்லை, அவர் எப்படிப்பட்ட கூட்டணி அமைச்சாலும், அவர் சீமானோடு சேர்ந்து அமைச்சாலும், காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைச்சி ஒரு ரெண்டு கட்சியில் அங்கே கொண்டு வந்தாலும் அது அதிமுக முந்திர இடத்துல நல்லா இருக்கும் கேம். நான் வந்து மும்முனை போட்டி சொல்லிடுறேன். நான் வந்து இன்னைக்கு தேதிக்கு இருமுனை போட்டி, முன்னாடி 5 முனை போட்டி இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்ல நல்லா போயிருக்கேன். அது என்னென்ன டெவலப் பண்ண கரெக்டாக சொல்கிறேன் புரிஞ்சுங்க. அன்னைக்கு 5 முனை போட்டி, திமுக கூட்டணி வர்சஸ் 4 பேர். இன்னைக்கு வந்து அது இருமுனை போட்டியாக மாறிடுச்சு. அதில் திமுக கூட்டணி உடைஞ்சா அது மும்முனை போட்டியாக மாறும். அண்ணன் சீமானுக்கு சேலஞ்சு இருக்கும். ஒரு பேச்சுக்கு திமுக கூட்டணிலேருந்து ஒரு 2 கட்சி, ஒரு கம்யூனிஸ்ட், ஒரு விடுதலை, சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ அண்ணன் சீமான் உள்ள வந்துடுறார். அப்போ விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக வலுவான மும்முனை போட்டி ட்ரைக்கானங்க. அன்னைக்கும் அது அதிமுக முந்த இடத்துக்கு நகராது.
அதான் இன்னைக்கு விஜய் பேசுவதற்கு முன்பாக aadhav arjuna வந்து சில கருத்துக்களை வந்து பதிவிட்டாரு. மதிமுகவினுடைய இன்றைய நிலை, விடுதலை சிறுத்தைகளுடைய இன்றைய நிலை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டினா வந்து அரெஸ்ட் பண்றாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியா டீகோட் பண்ணி நீங்களாம் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமா மற்ற கட்சிகள்லாம் குறித்து வந்து aadhav arjuna பேசுறாரு.
ஏற்கனவே கட்சி அறிமுக மாநாட்டில் போட்ட தூண்டில் வந்து எந்த மீனும் சிக்கல் அப்படிங்கிறனால திரும்ப தூண்டில வேற மாதிரி போட்டு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுதான் வந்து மீன் கிடைக்கல அப்படிங்கிறத திரும்பி போட்டு பார்க்குற ஒரு முயற்சி தான், வேற ஒன்று
இந்த மாதிரி ஸ்பீச் மூலியமா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்கள் அந்த மாற்று சிந்தனைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்றைய
இல்லை. இன்னமும் அப்படி வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அதிமுக ஏதாவது ஸ்பேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதிமுக பாஜக கூட்டணி வராமல் போச்சுன்னு ஏதாவது ஸ்பேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க. அவங்களுடைய முதல் ப்ரிஃபரன்ஸ் ஏடிஎம்கே இருக்கும். திருமாவளவன் அவர்கள் ரொம்ப ஓப்பனாகவே சொன்னார், ஆட்சியில் பங்குங்கிறத நீங்கள் சொல்கிறதுக்கும் அதிமுக சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னாரு அன்னைக்கே அவங்களுக்கு இந்த மாநாட்டு போகுது. ஏன்னா அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ள கட்சி, அப்போ தவெக இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம் இருக்குது. அதனால் அந்த ஆஃபர் வேறு, இவங்க கொடுக்குற ஆஃபர் வேறங்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ வந்து அந்த கூட்டணி உடஞ்சா நல்லா இருக்கும் கேம், அதாவது தேர்தல் களம் அது நல்லாயிருக்கும். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால் வந்து ஏற்கனவே திரு விஜய் வந்து நேரடியாக ஒரு பிட்டை போட்டு பார்த்தாரு. இப்போ திரு aadhav arjuna இன்னொரு பிட்டை போட்டு பார்க்குறாரு. அது வழியும் தோணல. வந்தால் அதுக்கு இது காரணமாக இருக்காது, வந்தால் அங்கே உள்ள கசப்புகள் அவங்களுக்கு காரணமாக இருக்கலாம். ஏன்னா இது வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு இடஒதுக்கீடு வரைக்கும் அதில் வந்து நிறைய இருக்குது, இல்லை நிறைய கேம் இருக்குது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அப்படி அடிச்சு இந்த அடிமேல் அடி வைத்தால் அம்மியின் நகரம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மெது மெதுவாக மெதுவாக நகர்த்திட்டே இருக்கலாம். நாளைக்கு வந்து நான் கேட்ட சீட்டு கொடுக்கல. இப்போ மதிமுக வந்து கடந்த முறை உதயசூரியன் சின்னத்திலே போட்டிக்கிட்டாங்க. அதில் வந்து இந்த மாதிரி மாட்டேன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் இதே மாதிரி கடந்த முறை மாதிரி 6 சீட்டு கொடுத்தா எல்லா கட்சியுமே ஒத்துக்க முடியாது. எங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ஆஃபர் அதிகமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே 6க்கு ஒத்துக்க மாட்டேங்கலாம். எல்லாருக்கும் 10 10 நாளே உங்களுக்கு வந்து 50-60 சீட்டு தனியாக ஓடி போயிடும். அந்த மாதிரி ஒரு தொகுதி எத்தனை தொகுதிங்கிறது, அப்புறம் வந்து எனக்கு இந்த தொகுதி கொடுங்கன்னு 4 பேர் கேட்பாங்க. அப்போ எந்த தொகுதி, இந்த மாதிரியான சிக்கல் வந்தால் அப்படி வருமே தவிர அதற்கான கதவாக நாங்கள் திறந்திருக்கோங்கிறது இப்போ திரு aadhav arjuna ஸ்பீச் மூலம் உறுதியாகுமே தவிர aadhav arjuna அழைக்கிறார் வாரியர்னு அப்படி ஒன்று நடக்காது.
கூட்டணிக்கு வரலாம் இல்லையா அப்படின்னு கூட அதையுமே இன்னைக்கு பேசுறாருல்ல.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணிக்கு வரலாம் இல்லையா அப்படிங்கும்போது அப்போ இன்னும் அந்த கூட்டணி ஆட்சி குறித்து அவர் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெரியுது.
கூட்டணி இல்லாமல் பெரிய துயரமாக போய் முடிஞ்சிருங்க, டிசாஸ்டராக போய் முடிஞ்சிடும். இவனை அதிமுக சேர்ந்துருச்சுல பாஜக கூட, அவங்க இல்லைன்னா வேற போட்டு நம்ம வந்து குறைஞ்சபட்சம் நம்ம பாஜகவை முந்தலாம், சீமானை முந்தலாம், திமுக அதிமுக அடுத்து மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லலாம், ஒரு ஹோப் கொடுக்கலான்னு ஒரு குரோத் இருக்கலாம். உங்களுக்கு புரியுங்களா? மூன்றாவது இடத்துக்கான போட்டியில் நீங்கள் வந்து நிற்பீங்க. அப்புறம் நீங்கள் 31 தேர்தலை நோக்கி நகரலாம், 29 சாரி ஆமாம் 29 சில கிமிக்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் அடுத்து பண்ணலாம். ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். மூணாவது இடம்னாலே நல்ல இடம் தானே. நீங்கள் ஒரு பேர் இந்த இத்தனை கம்யூனிஸ்ட் கட்சியில் தாண்டி, காங்கிரஸ் கட்சியை தாண்டி, தாவக நாம் தமிழர் தாண்டி, பிஜேபி தாண்டின்னு போய் நின்றும்ல. அப்போ வந்து இவர்கள் சேராத போது அந்த வாய்ப்பு இருந்தது. இப்போ இவங்க சேர்ந்துட்டதுனால என்டிஏ வந்து லார்ஜர் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து பிஜேபிகிட்ட இருந்த பாமக இங்கே போயிருக்கும், எங்கே அதிமுக. அதிமுக இருந்த தேமுதிக பிஜேபிக்கு போயிருக்கும், இந்த ராஜ்யசபா சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறனால. இப்போ ரெண்டு பேருமே ஒன்றாயிட்டனால இவங்க ரெண்டு பேருக்குமே வர வழி இல்லாமல் போயிருது. இப்போ திமுக கூட்டணி ஏதாவது உடஞ்சா தான் இங்கிருந்து யாராவது போவாங்களான்னு பார்க்க முடியும். பாமக வந்து திமுக கூட போமா, தேமுதிக வந்து திமுக கூட போமாங்கிற வாய்ப்புலாம் வரும். அது திமுக கூட்டணி உடஞ்சா மட்டும்தான். அப்போ திமுக கூட்டணி இன்னைக்கு இருக்கிறது இன்டாக்டாக இருக்குது, நம்ம பேசிட்டு 2 நிமிடம் வரைக்கும் அது அப்படியே இருக்குண்ணே. இப்போ என்டிஏ கூட்டணி அமைஞ்சு போச்சு, இது செகண்ட் லார்ஜஸ்ட் ஆயிருச்சு. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக தாவேக்காவுக்கோ நாத்தாக்காவுக்கோ வாய்ப்புகள் குறையுது.
இல்லை, இன்றைய நிலையில் அப்போ tamilaga vetri kalagam தனிச்சு விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
இவர்கள் சேர்ந்ததுனால அவர்களுக்கு சவால்கள் இருக்குன்னு சொல்லலாம். அவருக்கு வந்து கூட்டணி அத்தியாவசியமாகிறதுன்னு சொல்றோம். கூட்டணி இல்லைன்னா டிசாஸ்டரா முடியும்னு சொல்றேன்.
அவர் சொல்வது போல யாராவது வருவாங்க அப்படின்னு உங்களால் எதுவும் யூகிக்க முடியுதா?
அவர் வந்து அண்ணன் சீமான்கிட்ட பேசினா ஒரு வாய்ப்பு, சீமான் வந்து அதை ஏற்றுக்கிடுவார். அவருக்கு வந்து பணம் செலவு பண்ணுறதுக்கு இடம் இது மாதிரிலாம் தேவைப்படுது. ஸோ வந்து தவெக வந்து நாம் தமிழர் கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணால் ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும். அது வந்து தாவேக்காக்கும் பலன் தரும், நாத்தாக்காக்கும் பலன் தரும். இப்போ வந்து திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாங்க, பெரியாரை தூக்கி பிடிக்கிறாங்கிற ஒரு பிரச்சனை வந்து சீமானுக்கு உறுத்தும். ஆனால் அதை வந்து ஒரு லாட்டை ஒரு சட்டிலாக கொண்டு போகிற மூலமாக அதை சமாளிச்சிட முடியும். அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. அதை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அது கொள்கை ஐடியாலஜிக்கலாகவே ஸ்ட்ராங்காக வந்து ரெண்டு பேருமே இளைஞர்கள், ரெண்டு பேருமே அக்ரஸிவ், ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் போனாங்கன்னா அவங்க வந்து ஒரு வலுவான மூன்றாவது அணியாக இன்னைக்கு தேதிக்கே வந்துருவாங்க. ரெண்டாவது அணியாக வர்றாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கணும். முதல் அணியாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அப்போ திமுகலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அப்போ இப்போ நம்ம சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு. இன்னும் இங்கே ஒரு 8.5 வந்து உறுதியாக, 8 வந்து உறுதியாக இருக்குது. அவருக்கு வந்து ஒரு 10 இருக்குன்னு வச்சுக்கோங்க, 18 இங்கேயே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஒரு 5 கொடுத்தோம்னா கூட ஒரு 23 24 வந்துடும். அப்போ நமக்கு தொகுதிகள் சில கன்வெர்ட் ஆகும்னு சில பேர் அங்கே ஆசைப்படலாம். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் தவெக இருக்கிறது. அதனால தான் இந்த தூண்டில் வலுவாக மீண்டும் மீண்டும் இறங்குகிறது.
இப்போ அதிமுகவை சேர்ந்த edappadi palanisamy என்ன சொல்றாரு, இது வரைக்கும் அந்த கூட்டணி சம்பந்தமா அவர் உறுதிப்படுத்தலை. இப்ப நீங்க கூட வந்து என்டிஏ கூட்டணியில அதிமுக வந்துடுச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா edappadi palanisamy இன்னும் 4 இருக்கு, ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னு தான் சொல்றாரு.
அவங்கெல்லாம் 4 பார்த்து நட்சத்திரம் பார்த்து சொல்லுவாங்க.
அது எப்போ சொல்லணுமோ சொல்லுவாங்க. அது வந்துருச்சா இல்லைன்னு நீங்கள் பார்க்க போறீங்க.
இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த நிகழ்ச்சி நடக்குது. சட்டப்பேரவையில் உதயநிதி ஸ்டாலின் வரக்கூடிய நாட்களில் ஜூனியருக்கான ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த அறிவிப்புகள் இன்னைக்கு வெளியாகுது சட்டப்பேரவையில்.
என்ன நீங்கள் கேட்குறீங்க? ஒரு மானிய கோரிக்கை, அவர் ஒரு துறை அமைச்சர், அவர் மானிய கோரிக்கையில் அவர் வந்து என்னென்ன பண்ண போகிறோன்னு சொல்கிறாரு. அது வரவேற்க வேண்டிய விஷயம், நல்ல விஷயம், செய்யணும், விளையாட்டை இன்னும் ஊக்கப்படுத்தணும். இதில் என்ன எனக்கு புரியல. இன்றைக்கி மானிய கோரிக்கைக்கும் தவெக அறிவிச்சதுக்கும் எனக்கு என்ன ஒன்று புரியல.
இல்லை, நான் அறிவிச்சது கேட்கல. விஜயனுடைய இந்த நிகழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ஸ்பீச், அப்போது விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அரசியல் ஃபிக்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் நீங்கள் என்ன கேட்டு பேட்டி வந்தீங்க? இன்றைக்கி வந்து உதயநிதி சாருடைய மானிய கோரிக்கை சார் விளையாட்டுத்துறை பற்றி பேசணும் பேட்டி கேட்டு வந்தீங்களா?
இல்லை, இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய
அதுதானே கேட்டீங்க, அவ்வளோதான். அது தெரியும்ல. விளையாட்டுத்துறையில் ஒரு 4 அறிவிப்பு வந்து அது வந்து தலைப்பு செய்தியாகுது. அது வந்து ஒரு செய்தியாகவும் முக்கியத்துவமாகவும் நல்லது தான். வேர்ல்டு ஜூனியர் கிடக்கட்டும், சீனியர்ஸ் நடக்கட்டும், எல்லா விதமான விளையாட்டு நடக்கல. தமிழ்நாட்டுக்குரிய விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கணும்ல, அது வரவேற்கத்தக்கது. அதில் வந்து பொலிட்டிக்கலாக இம்பாக்ட் என்ன இருக்காது,
இல்லை, இன்னைக்கு அந்த விஜயனுடைய ஸ்பீச்சை திமுக சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படி நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் விசேஷமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அலையன்ஸ்ல யாரும் போயிடுவாங்களா மட்டும் தான். ஒவ்வொருத்தர் ஸ்பீச்சுக்கெல்லாம் பிறகு அவங்க யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க திமுகவில். நம்ம இதுக்கு இன்னைக்கு கண்டென்ட் கிடைக்குமா, தமிழில் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரே கணக்கு. திமுக இப்போ வந்து அதிமுக கூட்டணி அமைஞ்சிருச்சுங்கிறது அவங்களுக்கு ஒரு கவலை தரக்கூடிய விஷயம். இதை மாதிரி இன்னொரு கவலை தரக்கூடிய விஷயம் நடந்துடக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுக கூட்டணி இல்லாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அப்போ அதிமுக ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி, நேற்று தனியாக இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி, அந்த கூட்டணியில் திமுக கூட்டணிக்கு இணையான கட்சியில் அங்கே இருக்குது. அங்கே ஒரு கட்சி சொன்னால் இங்கே ஒரு கட்சி சொல்லலாம், அங்கே ஒரு கட்சி சொன்னால் இங்கே அப்படியே எல்லாத்துக்கும் இணையாக ஒரு கட்சி. அப்போ இது வந்து ஒரு இணையான கூட்டணியாக நமக்கு இணையாக சேலஞ்ச் பண்ணுவாங்கன்னு கவலைப்படும். இது ஒரு கவலை வந்துருச்சு. சரி, ஓகே, விஜய் இருக்கிறாரு, seeman இருக்கிறாரு, அவங்க ஓட்டு பழக்கம் நமக்கு பிரயோஜனப்படும் நினைக்கலாம். இப்போ திமுக கூட்டணி உடஞ்சிருச்சுன்னா பெரிய பிரச்சனை. அப்போ திமுக கூட்டணி யாரும் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு வழியும், மேலும் கூட்டணி வலுப்படுத்துறதுக்கு ஏதாவது ஸ்பேஸ் இருக்காங்கிற வாய்ப்பும் தான் பார்ப்பாங்களே தவிர, அவங்க விஜய் என்ன பேசினாரு, seeman என்ன பேசுகிறாரு, இபிஎஸ் என்ன பேசுகிறாரு, அதெல்லாம் கவலைப்படுவாங்க. ஏடிஎம்கே கூட்டணி அமைஞ்சிருச்சு, அது அவங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம கூட்டணி என்ன பண்ணுறது, இவ்வளோ தான் பார்ப்பாங்க. அவங்க வந்து they think in wide scale, larger scale. அவங்க வந்து ஒவ்வொரு நாள் சாயந்தரம் உட்காந்து என்னென்ன ஸ்பீச் வந்திருக்கு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய டீம் இருக்குது.
இல்லை, இப்போ seeman இந்த ஸ்பீச்சை வந்து பார்த்துட்டு அவர் எதுவும் அவர்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் சீமான்லாம் யார்கிட்டையும் பேச மாட்டார். விஜய் பேசினாருன்னா பேசுவார், இல்லாட்டி seeman பேச நல்லா இருக்கு தம்பின்னு சொல்லக்கூடாது. அதில் ஒன்றும் இருக்கு. அதில் வந்து ரெண்டு பேரும் அலையன்ஸ் சேர்றாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய கன்விக்ஷன் ஏற்படும். அதில் வந்து எந்த குழப்பமும் கிடையாது. பெரியார், திராவிடம் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சாதாரணமாக ஆக்கிக்கிட்டாங்கன்னா அது இயல்பான கூட்டணியாகவே மாறும். ரெண்டுக்குமே வந்து ஜாதக பொருத்தம் நல்லா தான் இருக்கும்.
அதான் முதலமைச்சர் அப்படிங்கிற போது அங்கே ஒரு சிக்கலாகும் இல்லையா ஒருவேளை?
அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு பேச்சுக்கு நீங்கள் அதில் 117 117 ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிடுவோம். யார் அதிகமான சீட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பிரதான சீட்டு கொடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை, இப்போ தவெகவுக்கு seeman ஒரு ஆப்ஷனாக இருக்குது. seeman அதை நினைப்பாரா அவருடைய மனநிலையில தவெகவோட போகணும் அப்படின்னு சொல்லி?
கூட்டணி இருந்தால் நல்லது தானே, அது வேல்யூ அடிஷன் தானே. அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கே போகிறது தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். கன்வெர்ட் ஆகும் சீட்டு. அவர் அதில் ஒரு முரண்பாடு இருக்கலாம். நான் வந்து 4வது கட்சி 5வது கட்சி அறியப்பட்டுறக்கூடாது, முதல்ல அதிமுக, ரெண்டாவது பாஜக, மூணாவது பாமக, நாலாவது நாத்தாக்கான்னு போயிடக்கூடாது.
அப்போ நான் வந்து ஃபோர்த் பொசிஷனுக்கு போயிடக்கூடாது, அங்கே ஒரு சங்கடம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் விஜய் கூட போனீங்கன்னா உங்களுக்கு இணையான ஒரு ஸ்பேஸ், 117 நீங்கள் 117 நான் அப்படின்னு வந்து நிற்கலாம். அப்போ வந்து யார் அதிகமாக வராங்களோ ஜெயிக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சி பண்ணணும். இன்னும் ரெண்டு பேரும் உள்ளே வந்து கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகளும் லிட்டில் பிட்டாக இருக்குது. இதை நம்பி இப்போ ஒருத்தராக இருந்தாங்கன்னா விஜய் மட்டும் நம்பி வர மாட்டாங்க, சீமானை மட்டும் நம்பி வர மாட்டாங்க. விஜய் சீமானை சேர்ந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபார்மேஷன் ஒன்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு ரெண்டு பேர் வரலாம். அப்போ வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான, இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு வலுவான மும்முனை போட்டியாக அமையலாம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் கொடுத்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.